கட்டி கொடுத்தாலே
அடுத்த பந்து மீண்டும் அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து. நான்கு. அது அவருக்கு நான்கு ரன்களை பெற்று தந்தது. கீழப்பொய்கை அணிக்காக இரண்டாவது நான்கு. அணியின் ரன் வேகத்தை வெகுவாக கூட்டிக் கொண்டிருக்கின்றன. அடுத்த பந்து மீண்டும் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து. கேட்ச். அற்புதமான கேட்ச். தனது விக்கெட்டை பறிகொடுத்து வெளியேறுகிறார்.
அடுத்து எனக்கு அடுத்து இறங்க
இரட்டைக்குளம் அணியினர் இரண்டு விக்கெட்டுகள் எடுத்திருக்கின்றனர்.
நான் ஏன் சாட்டு, நான் அவ்வளோ சாட்டு முக்கிய போலியா பேட்டு கிடைக்கல.
அடிக்கட்டும்.
இன்னும் அந்த புண்டாவிலேட்ட பேட்டை வாங்கிட்டு போனேன், அது வந்து உள்ள வந்து வாங்கிட்டு போயிருக்காங்க.
வேற பட்ட வச்சு வண்டியா போ.
ஒரு பேட்டை இங்கிருந்து வாங்கிட்டு வாங்கிட்டு போன பேட்டு சூப்பராக இருக்கும். அது அந்த குயில வந்து வாங்கிட்டு போயிடுச்சு. சங்கரன் நான் இன்னொரு பேட்டை வாங்கிட்டு வரும்போது இங்கே வந்திருக்கேன், அவன்கிட்ட வந்து வாங்கிட்டு போயிட்டான்.
அடுத்த பந்து நல்ல முறையில் வீசப்பட்ட பந்து. ரன்கள் எதுவும் எடுக்க வாய்ப்புகள் இல்லை. அடுத்த பந்து நல்ல முறையில் வீசப்பட்ட பந்து. இரட்டை குல அணிக்காக சிறப்பாக பந்து வீசி வருகிறார். இத்துடன் இந்த ஓவர் முடிவுக்கு வருகிறது. இரண்டு ஓவர்கள் முடிவடைந்த நிலையில் அணியின் எண்ணிக்கை பதிமூன்று. இரண்டு விக்கெட் இழப்பிற்கு. அணியின் மூன்றாவது ஓவரை வீச வருகிறார் இரட்டைக்குலை அணியினர். நல்ல முறையில் தூக்கி அடிக்க ஆறாக மாறுமா? இல்லை. அங்கிருந்த ஃபீல்டரால் பிடிக்கப்பட்டு அவர்களுக்கு இரண்டு ரன்கள் மட்டுமே. அலுவலகத்தில் இருக்கும் நபர்கள் அமைதியாக இருக்க வேண்டும். நல்ல முறையில் மிகவும் நேர்த்தியாக வீசி வருகிறார் தனது அணிக்காக, இரட்டைக்குல அணிக்காக.
அடுத்த பந்து தூக்கி அடிக்க நான்காவது மாறுமா? நான்கு. பொய்கை அணி தனது அணிக்காக ரன் மலைகளை கூட்டு வருகின்றனர். எங்கள் விளையாட்டை பார்க்க வந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி மற்றும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
இது அவர் கொண்டு வந்த பெட்டா? ஆ, அவர் அவருக்கு பிடிக்கும். அவர் அதே அதே வச்சு தான் விளாடுவாரு. அது முன்னாடி இன்னொரு பேட்டை
அடுத்த பந்து
இல்லை, அவன் பிடிச்சான், நல்லா பிடிச்சான். ஆளு நல்லா வர.
இது அங்கே
விக்கெட்.
அம்மா நீ கொடுத்த கையோட அவுட் ஆயிட்டாரு.
இரட்டை குள அணி தனது அணிக்காக விக்கெட் மலைகளை பொழிந்துள்ளனர். அதை முறியடிப்பேன் என்று பொய்கை அணியினர் அடுத்த பேட்ஸ்மேனை களத்தில் இறக்கியுள்ளனர்.
இன்னும் ரெண்டு பேரும் தானே இருக்கு.
இப்போ வந்து வச்சுட்டு சுற்றி
விரைவாக மேட்சை நடத்தும்படி அம்பையரிடம் முறையிடுகிறோம்.
இந்தா இந்தா இந்த பெட்டுமா சித்தப்பா.
வழி விடு மச்சான்.
அடுத்த பந்து நல்ல முறையில் வீச அதை ஆடுமலையில் உள்ள அணியினர் அடித்து அது அவர்களுக்கு ஒரு ரன் மட்டுமே பெற்றுத்தரப்பட்டது.
மூணாவது தானே?
அடுத்த பந்து நல்ல முறையில் ஆஃப் தூக்கி அடிக்க கேட்சா மாறுமா? இல்லை, அங்கிருந்த ஃபீல்டர் மிஸ் செய்யாத அவர்களுக்கு ஒரு ரன் ரன்கள் மட்டுமே பெற்றுத்தரப்பட்டது.
ஏ ஓடு ஓடு ஓடு
மீண்டும் பைஸ் என்ற முறையில் ஒரு ரன் மட்டுமே, மொத்தம் இரண்டு ரன்கள். இத்துடன் இந்த ஓவர் முடிவுக்கு வருகிறது. மூன்று ஓவர்கள் முடிவடைந்த நிலையில் அணியின் எண்ணிக்கை இருபத்தி இரண்டு, மூன்று விக்கெட் இழப்பிற்கு.
ஐம்பது ஒன்றா இருந்தால் போதும். சரி சரி.
அதுக்கும் தெரியல என்ன கூட.
ஆ.
ஆ சரி.
இருபத்தி இரண்டு. மூன்று ஓவர்கள் முடிவடைந்த நிலையில் அணியின் எண்ணிக்கை இருபத்தி இரண்டு. மூன்று விக்கெட் இழப்பிற்கு அணியின் நான்காவது ஓவரை வீச வருகிறார் பொய்கை இரட்டை அணி வீரர். அதை முறியடிப்பேன் என்று பொய்கை அணியினர் அடித்தாட முயன்றார். ஆனால் ரன்களும் எடுக்க வாய்ப்புகள் இல்லை.
ஓவர் அஞ்சு ஓவர் தான் இருக்குது, எப்படி அடிக்க?
அடுத்த பந்து நல்ல முறையில் லெக் சைடில் அடிக்காதவர்களுக்கு ஒரு ரன்கள் மட்டுமே. எங்கள் போட்டியினை காண வந்த திரு எஸ் எஸ்பிஎன் வள்ளிமுருகன் அவர்களுக்கு மிக்க நன்றி மற்றும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
ஆள் இருக்கா?
நல்ல முறையில் வீசப்பட நான்கு. பொய்கை அணியின் நான்கு.
லூஸ் ஓவர் வருது இல்லை,
அடுத்த பந்து நல்ல முறையில் தூக்கி எறிந்து அவர் நான்கு.
போரே Batting batting.
தனது அணிக்காக நான்கு முனைகளை பொழிந்து கொண்டிருக்கிறார் பொய்கை அணி வீரர். அடுத்த பந்து நல்ல முறையில் வீசப்பட்ட பந்து அவர்களுக்கு ரன்களையும் எடுக்க வாய்ப்புகள் இல்லை.
வயிறு கொடுக்கலையோ?
எங்களது போட்டியினை காண வந்த சார்லஸ் அண்ணனுக்கு மிக்க நன்றி. அவருக்கு இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
அர்ஜுன், கொஞ்ச நேரம் இடம், கொஞ்ச நேரம் இடம்.
எங்களது விழாவை சிறப்பித்த எஸ்டிபி தேவன் அவர்களுக்கு நன்றி, நன்றி, நன்றி. எங்கள் விழாவை சிறப்பிக்க வந்ததற்கு மிக்க நன்றி, மிக்க நன்றி. Over over score over score
முப்பத்தி ஒன்று.
thirty one thirty one thirty one. Over complete பார்த்தீங்கன்னா நான்கு நான்கு ஓவர்களுக்கு முப்பத்தி ஓரு ரன்கள். எங்களது விழாவை சிறப்பிக்க வந்த சுரண்டையின் முதல் சேர்மன் எஸ் பி வல்லிமுருகன் அவர்களுக்கு மிக்க நன்றி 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 நன்றி.
பத்தி ரெண்டு.
எங்களது விழாவை சிறப்பிக்க வந்த அடுத்த பந்து நல்ல முறையில் வீசப்பட்ட பந்து. எங்களது விழாவை சிறப்பிக்க வந்த சுரண்டையின் முதல் சேர்மன் எஸ் பி வல்லிமுருகன் அவர்களுக்கு மிக்க நன்றி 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 நன்றி.
அந்த அந்த சூரியனு
அடுத்த பந்து தூக்கி அடிக்கப்பட்ட பந்து.
சிக்ஸ்.
கேட்ச். அங்கே இருந்த ஃபீல்டரால் கேட்ச் செய்யப்பட்டு
ஒரு சிக்ஸ் அடிக்கான்னு தூக்கிட்டா கரெக்டாக கேட்ச் ஆயிட்டுனே. நீங்கள் அடிச்சு
பொய்கை அணியின் அடுத்த நபர்
உண்டே மூணு பால் இருக்கும், நாலு பால் இருக்கும் இன்னும்.
தோனி மணி. அடுத்ததாக தோனி மணி. தோனி மணியை ஏமாற்றி கீப்பரிடம் தஞ்சம் புகுந்தது பந்து.
சூரியனே இறங்க. செல்லு செல்லு. ஆ
அவுட் இல்ல,
தோனி ஷாட்டை பார்க்கலாமா?
இந்த செல்லு. இங்கே பில்டிங் வரையா அப்படி நிற்பியா?
நீனும் கிடையாது.
அப்படியா? அப்புறம் பில்டிங் யாரு?
நீ உள்ள ஓடிடாத.
அடுத்த பந்து
சிக்ஸ்.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து. தோனி மணி சிக்ஸர். தோனி மணி அடிக்கும் சிக்ஸர். அணியின் முதல் சிக்ஸ். தோனி அடிக்கும் முதல் சிக்ஸ், அணியின் முதல் சிக்ஸ். அடுத்த பந்து மீண்டும் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து.
ஆவடா வேற லெவலு போடு. பேட் பேட்டிங் பேட்டே.
மீண்டும் சிக்ஸர். அவர் அணிக்காக இரண்டு சிக்ஸர்களை அடித்துள்ளார் தோனி மணி.
நாம பில்டிங் டே தான்.
ஐந்து ஓவர்கள் முடிவடைந்த வருகிற அணியின் எண்ணிக்கை நாற்பத்தி நான்கு.
இந்தா இந்தா செல்லு.
ஐந்து விக்கெட் இழப்பிற்கு இரட்டைக்குளம் அணியினருக்கு இலக்கு நாற்பத்தி ஐந்து முப்பது பந்துகளுக்கு நாற்பத்தி ஐந்து.
நான் உண்டா இப்படி பில்டிங்? உண்டாடி டீமுக்கு சித்தப்பா ரன் எத்தனை? நம்ம உண்டாடி, நான் உண்டாடி இல்லை.
சீக்கிரமா களத்துக்கு
ஆளை என்னல
இருக்கலாம். ரெண்டு நாலு ஆறு
பதினஞ்சு ஆள் இருக்குங்க.
வச்சுருவாமா பார்த்துக்கலாம்.
நாற்பத்தி
இந்த பேட்டை அண்ணா நிற்காங்க, நம்ம ஆண்டு நிற்காங்களா, அவங்ககிட்ட கொடுத்துட்டு
போய் கூட்டு வந்துரு.
இல்லை ஆகாஷ் அங்கே நிற்க, அவனை இங்கே கூட்டு வரல.
அண்ணா அண்ணா பேட்டிங் பிடிச்சி நிற்காங்க.
மலேசி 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 துண்டு பிடிச்சிப்பா.
அண்ணா பேட்டிங் பிடிச்சி நிற்காங்களா?
ஒரு தம்பி அங்குடியா
அங்குடி கிழக்குடி என்ன அண்ணா பழைய போடுறாங்களா?
பழைய போடுறாங்களா? விளையாடுதாங்களா அவங்கள்ட்ட?
ஏய் நம்ம பேட்டை எடுக்கணும்.
ஆளை இருங்கய்யா.
சாமி.
ஆ சரி.
நாற்பத்தி அஞ்சு அடிக்கணுமோ?
வீடியோ எடுக்கணுமையா?
இல்லையா, இந்த வாரம் முப்பத்தெட்டு இருந்துச்சு, அப்புறம் ரெண்டு சிக்ஸ். முப்பத்தி எட்டு முப்பத்தொன்று இருந்துச்சா?
நாற்பத்தஞ்சு அவங்க அடிக்கணும்.
நாற்பத்தஞ்சு தான்.
டோனி
ஸ்லோ பால் மணி சொன்னேன், கரெக்டாக அதே மாதிரி கணக்காக பார்த்து அடிச்சுட்டான். அந்த அந்த
இந்த என்ன அடிச்ச பால் தூக்கி விட்டு கே சிக்ஸ் நினைச்சேன், கேட்ச். அப்படியா?
நீ வெளியே நில்லு. பதினோரு ஆள்.
அதான் சிக்ஸ் நினைச்சோம்னே நான் அது கேட்ச் ஆகி போச்சு.
கணேஷ் ரகானை.
மண்டையில ஓட்டு.
இலக்கு நாற்பத்தி ஐந்து. முப்பது பந்துகளுக்கு நாற்பத்தி ஐந்து.
இது யார்
அடித்தாட ஒரு முயற்சி, ரன்கள் எதுவும் எடுக்க வாய்ப்புகள் இல்லை. பங்களா சுரண்டை அணி கேப்டன் அழகுநாதன் வரவும்.
சுரேஷ்
அடுத்த பந்து.
ஆள் வந்துட்டு உமாரு லாஸ்ட் இறங்கி ரெண்டு சிக்ஸ் அடிச்சிட்டாங்க மூணு பந்துக்கு. அதில் தான் நிற்கும் மேட்ச்சு.
அடுத்த பந்து.
ரெண்டாவது பந்தே விக்கெட்.
விக்கெட்டை மட்டும் எடுத்தா போக வேண்டியதுனே.
விக்கெட்டை ட்ரையே பண்ணக்கூடாது.
அப்படியா? ஓவரா கடத்தணும்னா
ஓவரை தான் கடத்தணும். விக்கெட்லாம்
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து. ஒரு ரன்கள் மட்டுமே.
Fielding and bowling. Bowling bowling ஜம்முன்னு போட்டு. ஆமா.
பாவம் நம்ம சின்ன சித்தப்பா இது யாரு குறிச்சித்தப்பாவோட ஏறும். நீங்கள் அடுத்து வீட்டுக்கு தானே நேரா?
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து கேட்சாக மாறுமா? இல்லை.
ஏ விட்டுட்டான்.
ஒரு ரன்கள் மட்டுமே.
அவருக்கு ஏதோ பைத்தியம்.
என்னையா பார்த்து ஏக்கியா வீடியோ எடுக்கான். கொஞ்ச நேரம் எடுறு, கை வலிக்குதே.
ம் எடு.
அடுத்த பந்து அருமையாக அடிக்கப்பட்ட பந்து. ஒரு ரன்கள் மட்டுமே.
அனிமோ பாரு, ஜெயிச்சிருவாங்களா? ஜெயிச்சிட்டாங்க. அவங்க சும்மா அப்படின்னு நினைச்சா அது அடிச்சிருவாங்க தெரியும்.
அடுத்த பந்து அருமையாக அடிக்கப்பட்ட பந்து. நான்கு ரன்களை எட்டுமா?
மாமா
நான்கு.
என்ன ஸ்பீட்ல ஓடி வரோம், பந்து அதுக்கு மேல வருது.
ஒரு ஓவர்கள் முடிந்த நிலையில் அணியின் எண்ணிக்கை ஏழு.
பவர் சார் போய்
மொத்தம் எத்தனை ரன் அடிக்கணும் அடிச்சா ஜெயிச்சோம்?
ஆ நாற்பத்தி
எத்தனை ரன்
ஒரு ஓவர்கள் முடிவடைந்த நிலையில் அணியின் எண்ணிக்கை ஏழு.
பரவாயில்லையா?
கடத்தலாம்டா, கடத்தலாம்னா கடத்தலாம்.
பரவாயில்ல.
பவுலிங் போட்டு கரெக்டாக கடத்தணும்னா கடத்தலாம். அஞ்சு ஓவர் தானே கடத்திடலாம். அண்ணன் ஓவர் போடுவார். நீங்கள் அண்ணா நீங்கள் ஓவர் போடுவீங்களா? அடி
ஆ போடாப்ல
நீங்கள் ஓவர் போடுவீங்களா? கடத்திடுங்க,
போட்டுடலாம்.
ஜெயிச்சிடலாம்.
தானே போட்டுரும்.
பவுலிங் மட்டும்
அவங்களுக்கு அகலம் பந்து தான் வரும்.
அணியின் எண்ணிக்கை பதினான்கு.
அகலமா ரெண்டு ஓவர் தான், ரெண்டாவது போடும்.
பதினாலு ரன் உண்டுடா.
ஒரு ஓவர் மட்டும் முடிவடைந்த நிலையில் அணியின் எண்ணிக்கை பதினான்கு.
சரி விடு விடு. பதினொன்று அவன் ரன்னு பதினொன்று. நம்ம நாற்பத்தஞ்சு ரன்னு தான் அடிக்கணும் அஞ்சு ஓவருக்கு. இல்லை நாலு ஓவருக்கு
அடுத்த பந்து ரன் அவுட் செய்ய வாய்ப்பு இருக்கிறதா? இல்லை. இரண்டு ரன்கள்.
இந்த ஆள் கொத்தனார் விலையும் போடுறது விளையாட்டு நல்லா விளையாடுதானோ. பவுலிங் போடுதாரு. கொத்தனார் தாங்க அவரு. கொத்தனார் இப்போ விளாடுதாருன்னா நல்லா விளாடுதாரு. பவுலிங்கும் நல்லா ஓடுதார்.
ஆடுறது கொஞ்சம் இதுதான். ஆடு பவுலிங் பற்றியா
அடுத்த பந்து நல்ல முறையில் தூக்கி அடிக்க கேட்சாக மாறுமா? கேட்ச்.
நூப்பு சீன் போட தான் லைக்கணுமா.
இது வண்டி தானே.
ரெட்டாளத்தில் அம்மாளுக்கு தான் கற்று இவ்வளோ இருக்கும். அப்படியே தான் கற்று திரும்ப அடி
ஐயோ இப்போ உங்க நம்மளுக்கையா
அடாக்கு
அடரா பெட்ரோல் நம்மளுக்கு தானே இருக்குது, நம்ம அது கம்மி தானே.
நாடார் தான் அதிகம், நம்மளுக்கு தான் கற்று. நம்ம இந்த வீட்டுக்கு போங்க.
இவர் இடது கை மட்டையாளராக இருப்பார் போல.
இது மறவர் கோட்டை ரெட்டலம் தான். இவங்க நாடார் பசங்க ரெட்டைக்கலாம் அப்படி இருப்பான்.
படுக்க விடணும்.
பதினோரு பேர் இருக்காங்களா?
நல்ல முறையில் அடிக்கப்பட்ட பந்து, அது அவர்களுக்கு இரண்டு ரன்கள் மட்டுமே. சாரி, ஒரு ரன்கள் மட்டுமே.
இரண்டு ரன், ஒரு ரன் தான், ரெண்டுங்க வேறு.
அடுத்த பந்து
சூரியத்தை ஒரு கட்சி
நல்ல முறையில் வீசப்பட்ட பந்து, ரன்களும் எடுக்க வாய்ப்புகள் இல்லை.
அந்த சூர்யா
அடுத்த பந்து நல்ல முறையில் தூக்கி அடிக்க கேட்சாக மாறுமா? கேட்ச்.
ஆனாலும் இல்லை, எவ்வளோ பீடி அடிச்சு எவ்வளோ சரக்கு அடிச்சாலும் நல்லா ஓடுதாரு பற்றியா இந்த ஆள் தான்.
அவர் இடத்தை நிறைவு செய்ய மாதவன், இரட்டைக்குள அணிக்காக மாதவன்.
பீடி எவ்வளோ
ராஜா முடிச்சிட்டான் கேட்ச், ஒரு கேட்ச்.
பீடி எவ்வளோ அடிப்பார் தெரியுமால?
விக்கெட் விழுந்துட்டே நம்மளுக்கு ப்ரெஷர் ஆயிரும், ஜெயிச்சிடலாம், இவங்களோட ஜெயிச்சிடலாம்.
பீடி சரக்கு எவ்வளோன்னு அடிப்பா. அதான் பீடி சரக்கு எவ்வளோன்னு அடிப்பார். இந்த ஆள் இப்படி ஆடுதாருல.
அந்த அளவு வேலை பார்க்கறது தெரியுதா நமக்கு? எவ்வளோதான் குடிச்சி குடிச்சாலும் வேலை, அந்த வேலையில அது எல்லாமே போயிடும் தெரியுமா?
சாப்பிடுறது வேலையை நல்லா சாப்பிடுன்னு செய்வார். நீங்கள் டாக்டர்
அதான் கட் அந்த மாதிரி இருக்காருலா.
கருப்பு சட்டை ஒரு ஆட்டம் பார்த்தேன்.
அடுத்த பந்து
போயிடா.
நல்ல முறையில் லெக் சைடில் அடிக்க அது அவர்களுக்கு
சும்மா வச்சோம் போயிருது வந்து.
ஆமா, பவுலிங்
ஒரு ரன்கள் மட்டுமே.
அவன் மெதுவா போட்டா ஸ்லோவாக வரும், மெதுவா போட்டா
போட்டா சிக்ஸ்.
கொஞ்ச நேரம் எப்படி
இப்ப முடிஞ்சதா? இரண்டு ஓவர்கள் முடிவடைந்த நிலையில் அணியின் எண்ணிக்கை பதினெட்டு. இரண்டு விக்கெட் இழப்பிற்கு பதினெட்டு.
அவங்க இப்போ பதினெட்டு ரன் வச்சாங்களோ. முப்பத்தி என்ன
ஆசை குடு குடு குடுன்னு இப்படி லைனுக்கு வெளியே ஓடி போய் பார்த்தி மாவட்டக்கிட்ட போய் பார்த்தி மாவட்ட போய் வீடியோ எடுத்தது போதுமா, இன்னும் முன்னே எடுத்தானா போய் கேட்டு வாக்கோ, போதுமான்னு கேட்டோம்.
அங்கே ஒரே போச்சுப்பா.
சாரி, மூன்று விக்கெட்டு.
நான் கொஞ்ச நேரம் எடுத்து வச்சிருக்கேன்.
நம்மால் பவுலிங் போடாங்க.
இந்த ஒரு ஒரு
யாரு ஒரு போடுவார், பவுலிங் போடுவார்.
அணியின் மூன்றாவது ஓவரை வீச வருகிறார் பொய்கை அணியினர். அதை எதிர்கொள்கிறார் இரட்டைக்குள அணி.
பேட்டுக்கு தானே
சரி,
நல்ல முறையில் வீசப்பட்ட பந்து Dot ball.
வச்சுட்டான். லூசு பையா
நீ கேட்டுவாள ஆஃப் ஆக்கி வச்சிரும்.
மூணாவது தானே? இல்லை மூணாவது தானே? ரெண்டு எத்தனை ஸ்கோர் எத்தனை?
இந்தா வச்சுரு.
ஆ
மூணாவது ஸ்கோர் எத்தனை?
ஸ்கோர் தெரியலையே. நல்லா பந்து போடுவ பத்தியா பத்தியா அடி பழஞ்சம்மனு போடு.
அடுத்த பந்து நல்ல முறையில் கட் செய்ய இல்லை.
ரன்னும் இல்லை, விக்கெட்டும் இல்லை.
அவர் பவுலிங் எப்படி ஓடியாந்து படாமல் ஒரு மாதிரி நின்று போடுதாரு.
ஆமாம், நின்றுக்கிட்டேனாலும் பவுலிங் போடலாம்.
அப்படியா?
லைட்டாக அப்படி ஓடிடணும், அவ்வளோதான். நம்ம எவ்வளோ தூரம் இருந்து ஓடியாந்தாலும் நின்று போடுற மாதிரி வராது.
அடுத்த பந்து நல்ல முறையில் அடித்தாட முயன்றார். அது அவர்களுக்கு ஒரு ரன்கள் மட்டுமே. மாதவன் தனது அணிக்காக ஒரு ரன் பெற்றுக் கொடுத்துள்ளார்.
அமத்துவியாண்டி உன்னை தான் அமத்துவியான்.
ஆ.
அமத்தியா அமத்துவியான் அமத்துவியான்.